நீங்க அதை கொஞ்சம் சேரனோட பிறந்த நாள் திருமணம்
இன்றைக்கு வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு எங்களோட சேரணன் இங்கே இருக்கிற சேரணன் குடும்பம் இன்றைக்கு நாற்பத்தாறாவது நாள் நாற்பத்தாறாவது வருஷ திருமண நாள்.
திருமண நாள்
இவ்வளோ சந்தோஷம் வந்த இடத்துல அவரை சந்தித்த இடத்துல இன்றைக்கு லாச்சப்பல்ல எங்களோட அக்காட கடை என்று தெரியும் கேள்விப்பட்டிருப்பீங்க.
வந்தா போல
இங்கே இருக்கிற வீர அக்காட கடையில இருந்து நாங்கள் டீ வடை ரோலர்கள், அதுவும் நாற்பத்தஞ்சாறாவது வருஷம் சேரண்ணன் தான் பே பண்ணுறேன்.
அக்காட கடையில டீ குடிக்கிறார்.
நாங்களும் பே பண்ணல, அவரே எங்களை தான் பே பண்ணி எல்லாம் சிறப்பாக நடந்துட்டுருக்கு.
நெடுங்கள
அதில் முக்கியமாக எங்களோட அடுத்த எங்களோட அண்ணன் சூரியண்ணன் இருக்கிறார் பாருங்க. இப்போ சூரியண்ணன் இருந்தால் தெரியுதா எப்படி களை கட்டுப்பண்டு. சூரியண்ணன் நாற்பத்தாறாவது ஆண்டு கை வாழ்த்துக்களை வாழ்த்துக்களையும் எங்களை சணல் எங்களை சொன்ன இந்த PARIS CHANDRAN சணல் வாழ்த்திக்கண்டு இப்போ சிறியண்ணன் இவருக்கு சின்ன வாழ்த்துக்கள் ஒன்று சொல்லுவார்.
வாழ்த்துக்களை சொல்லிவிட என்ன சும்மா வந்துட்டு நிக்கல, அது வாழ்த்தை சொல்லு.
எல்லாம் வல்ல இறைவனுடைய அருளும் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் எங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மோடும் இருப்பதாக.
நாற்பத்தி ஆறு வருடங்கள் சேரண்ண எங்களுடைய பாலம் படைப்பகத்தின் பிரதான ஒரு அமைப்பாளர், எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு தலைவர் தான் சொல்ல வேண்டும். அவர்கள் தான் அவற்றை வழிநடத்தல நாங்கள் எங்களுடைய பாலம் படைப்போம் பல வேலை திட்டங்களை தாயகத்திலே செய்து கொண்டிருக்கின்றோம். இங்கேயும் பல இடங்களிலே பல நாடகங்களை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது சேரனுடைய மனைவி.
வை.
வடிவா பாருங்க, இதுதான் சேரனுடைய மனைவி. அங்கால இருக்கிறது எந்த மனுஷி? இங்க எல்லாரும் என்ன கேட்கறது, உங்களோட மனுஷி அதோ அதோ அது இல்லை, இதுதான் தெரியும். அப்ப இப்ப வடிவா அதுதான் நிற்கிறது. இந்த மனுஷியா இனி வந்து அதோ மனுஷி என்று என்னோட கேட்க வேண்டாம்.
எப்படி கேட்குறாங்க?
சரியோ? அதோ அதோ உங்களோட மனுஷன் அந்த
அது அது அந்த
இல்ல, நான் நாடகம்
விளையாட்டு வேண்டாம்.
நாடகம் நடிக்கிறா.
நடிக்கிறோம் இல்ல, நாடகம் நடிக்கிறது அந்த அக்காவை கண்ணா கேட்கறது இவ இப்படி மனுஷன்
நாடகம்
ஆ இப்போ
இவ இவ
அதான் மனுஷன் நான் காட்டி.
அக்கா அவங்கள முகத்தை காட்டி விடுங்க.
இவோட
ஏதாவது சிரியன்னு
வடிவா பாருங்க,
நான் தான் ஒரிஜினல் மனுஷி.
ஆ பார்த்துங்களா? அவ சொல்லு.
அவதான் ஒரிஜினல் மனுஷி, அவ டூப்ளிகேட். அவ நடிக்கிற என்னோட நடிக்கிற.
சந்தோஷம்.
அப்ப அவருக்கு நீண்ட ஆயுள் பெற்று நாற்பத்தி ஆறு ஆண்டுகள் குடும்பமா இருந்திருக்கணும். இப்போதே பொடிகள் வந்து ஒரு வருஷம் தாக்கு பிடிக்கிறது, நாற்பத்தி ஆறு வருஷம் இழுத்திருக்கிறார் என்று சொன்னால்
எப்படியாவது ஒரு மனுஷன்
எப்படியான ஒரு மனுஷன் நீங்க யோசிச்சு பார்க்கணும். என்னன்னு கேட்டால் பழைய ஆக்கள்கிட்ட நிறைய விட்டு கொடுப்புகளும் புரிந்துணர்வும் பொறுமையும் இருக்கு. இது பொடிகள்கிட்ட பொறுமை இல்லை. நோ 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 நீ போ அங்கே போ இங்கே போன்னு டக்குன்னு டிவோர்ஸுக்கு போகிறது. நாங்கள் அப்படி இல்லை. நாங்கள் இப்போ சண்டை பிடிப்போம், வீட்டை போவோம், பேருந்து சொந்தக்காரர் எல்லாரும் சேர்த்து வந்து பேருந்து குடிக்கணும், நீ ரெண்டு பேரும் போய் சேருங்க ரெண்டு பேரும் பேருந்து சேர்த்து வைக்கிறோம்.
எடுத்தது எடுத்ததான்.
இதுதான் எங்களோட குடும்ப வாழ்க்கை. இது இப்படிதான் நாங்கள் வாழ போகணும். ஆனால் இங்கே வந்து நாங்கள் எல்லாம் மல்லோட மல்லோட போட்டு திடீரென கல்யாணம் செய்கிறோம், டிவோர்ஸ் எடுக்கிறோம், அதெல்லாம் அப்படியெல்லாம் அது இது. ஆனா இவியல் வந்து அந்த இப்ப இருக்கிற கொடிகளுக்கு ஒரு உதாரணம். நாற்பத்தாறு வருஷம் வாழ்ந்திருக்கிறாருன்னு சொன்னா வடிவா யோசிச்சு பாருங்கடா.
கட்டாயம் உண்மை.
இப்படி பல்ல கடிச்சு ஒண்ணு வாழ்ந்திருக்கிறேன்.
அதான் என்ன ஒரு என்ன ஒரு நாலு வருஷம் நிச்சயமாக
ஆனா கொண்டாடி வாழ்ந்தவர்.
நான் அவர் நாலு வருஷம் இல்லை, இல்லை இருபது வருஷம் கூட வாழுவேன்.
வாழ் இன்னொரு நாலு வருஷம் இருந்தா ஐம்பதாவது வெற்றி விழாவை கொண்டாடணும்னு சொல்லி எல்லாம் வல்ல இறைவன்ட்ட வேண்டுறோம்.
இல்ல சரி, அவற்ற மனசுக்கு
எங்களுக்கு நீண்ட ஆயுள தரணும், அவருக்கு நீண்ட ஆயுள், அவர் அக்காவுக்கும் நீண்ட ஆயுள தரணும்னு சொல்லி வேண்டி சந்திரனுக்கும் உங்களுடைய வாழ்த்துக்களை இந்த நேரம் தெரிவிக்கிறோம்.
கட்டாயம். சிறிய கல்யாணம் முடிச்ச எத்தனை வருஷம்?
ஆ
நீங்க கல்யாணம் முடிச்ச எத்தனை வருஷம் ஆகுது?
எத்தனை வருஷம் இது? எத்தனை வருஷம் கல்யாணம்?
எனக்கு
வார மாசம்
ஆ
எனக்கு வந்து வார மாசம்
வார மாசம் உங்களுக்கு ரெண்டாம் தேதி
ஏ எத்தனை
கல்யாணம் கல்யாண நாள் எத்தனை வருஷம்?
வார மாசம் ரெண்டாம் தேதி எங்களுக்கு முப்பத்தி எட்டா இருக்கும்.
இந்த முப்பத்தி அஞ்சு வருஷங்களை நாங்களும் தாண்டிட்டோம்.
முறை என்ன நீங்களும் முப்பத்தெட்டு வருஷம் முப்பத்தொன்னு
எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு என்னாச்சுங்க?
இன்னும்
இன்றைக்கு எங்களுக்கு
முப்பத்தெட்டு வருஷம்
நாங்களும் கிட்டத்தட்ட எண்பத்தெட்டாம் ஆண்டுல இருந்து ஓடிக்கொண்டிருக்கிறோம்.
முப்பத்தாறு முப்பத்தேழு முப்பத்தெட்டாம் ஆண்டு முப்பத்தேழு முப்பத்தேழு முப்பத்தேழு
எங்களுடைய நாங்களும் கிட்டத்தட்ட வந்து கொண்டு தான் இருக்கிறோம்.
முப்பத்தெட்டு வருஷம்.
சரியோ? ஓ நாங்களும்
ஆனா அவர்கிட்ட நாற்பத்தாறுன்னா எட்டு வருஷம் கூட இருக்கு சேர்றது.
இல்ல
அவாவுக்கு
எனக்கு பத்து வயதுக்கு பத்து எனக்கு பத்து வயதுக்கு இல்லாம தான்.
நாற்பதுக்கு இருந்தவங்களுக்கு
பத்து வயசு கிழமை. ஆ
ஆனா நாடகத்துல எப்படி என்ன கேட்கறத பரவாயில்லை, என்னடா செய்யறா எங்கடா போற வேண்டாம் அப்படி இல்லை.
அது ஆட்டால்
இப்ப நாங்க என்ன சொல்ல மாட்டோம், இன்றைக்கு எங்களோட கல்யாண நாளுக்கு வாழ்த்தின அத்தனை பேருக்கும் எங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஃபேஸ்புக் மூலமாகவும் டெலிஃபோன் மூலமாகவும் எங்களுடைய வாழ்த்துக்களை வ வழங்கிய அத்தனை நெஞ்சங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. இன்றைக்கு நாங்கள் சும்மா லாச்சப்பல் நான் லாச்சப்பல்ல ரெண்டு பேரும் சந்திக்கிறோம்.
நாங்கள் லாச்சப்பலுக்கு இந்த லாச்சப்பல்ல சந்திச்சு
நாங்கள் சரி விய சொன்னோம், வாங்க ஒருக்கா ஒரு டீயை கீயை குடிச்சு கொஞ்சம் சந்தோஷமா இருப்போம்.
லாச்சப்பலுங்கிற
சந்திரன் வந்து அப்ப சந்திரன் வந்தா சந்திரன் தண்டை இதுக்கு ஒருக்கா எடுத்து தானே ஆகும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அந்த
ஓ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இந்த லாச்சப்பல்ல இந்த அக்காட கடைக்கு இருந்தால் நீங்கள் வந்து எப்பயும் டீயை
இப்பொழுது நாங்கள் அக்காட கடை
அக்காடை டீயை நாங்க இங்க வந்து அக்காடை கடையில ஒரு பிளேன் டீ அடிச்சுட்டு தான் நாங்கால போறோம்.
குடிக்கலாம். நாங்கள் முந்தி அப்படி வாங்க முந்தி குடி அக்காவோட கடையில்
நாங்க
அக்கா அக்காட கடை எங்க
நாங்கள்
இருபது
இருக்குன்னு சொன்னால், நீங்க லாச்சப்புள்ள மூவின் செப்பால் ஏறிட்டீங்கன்னு சொன்னால் ஏறி அப்படியே லாச்சப்பல் பக்கம் இந்தியாவில் வரைக்க அவர் அஞ்சாவது கடையை அக்காண்ட கடை இருக்கு.
அக்காட அக்கா மோத்த காட்டுங்க இந்த
ஒரு பொம்பளை கடை நடத்தி இருபத்தஞ்சு வருஷமா நடத்துறேன்
இதே இடத்துல ஒரு பொம்பளை இருபத்தஞ்சு வருஷமாக தன்னுடைய
இருபது
திறமையால.
திறமையால இந்த கடையை நடத்தி கொண்டிருக்கிறா.
லாச்சப்பல்
லாச்சப்புள்ள வந்த கணவர் போட்டினம் நிக்கலாம் எல்லாம் எல்லாம் கணவர் வந்தும் போய் எல்லாம் இருக்கிறோம். ஆனா அவ தொடர்ச்சியாக ஒரு பொண்ணாக இருந்து இத இந்த இடத்தை தக்க வச்சு கொண்டு வந்திருக்கிறா. நன்றி
கதை
நன்றி சந்திரன்.
Okay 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 நன்றி சந்திரனா.
உங்களோட திருமண திருமண வாழ்த்துக்கள்.
ஹலோ
இப்படி
மாஸ்டர் பார்த்துட்டு சரி எல்லாம் எல்லாம் செய்து வச்சுக்கிறோம் கடையில
இந்த அக்காட அக்காட கடை என்ன அக்காட கடை எனக்கும் வந்து என்ன சிறிய நான் நானும் அக்கா கடையை கனாலம் வந்து போய் வரேன்.
லோதாஸ் அடிச்சு கொண்டு இருக்கு, லோதாஸுக்கு பார்த்து சொல்லிவிட்டு. ஹலோ
எனக்கு நல்ல வழக்கம் அக்கா.
ஓ நன்றி நன்றி நன்றி. நான் லாச்சப்பலுக்கு வந்தாங்க, நானும் சொல்லி வந்தேன்.
அப்படியே அப்படியே வெளியில போய் எடுத்து போட்டு
நாங்க
ஆ அதாட்டா என்ன மொழியால் எடுக்க
ஓகே.
இங்க பரமேஷ்
வந்து வாரம் நீங்கள் அக்கடை கடையிலையும் வந்து நீங்கள் வடையை தீயை குடிச்சிட்டு போகலாம். வாங்க இங்கே வந்து கடையை பாருங்கள்.
இல்ல பரமேசுக்கு வெள்ள நான் கேட்டு வந்து நாங்க வருவோமா வர மாட்டோமோன்னு தெரியும்.
இந்த கடையை பார்த்து நீங்கள் உறவுகள் வந்து இங்கே வரலாம். இந்த அக்காடை கடை வழியால் உங்களுக்கு எடுத்து காட்டுறோம் பாருங்களா.
தானே. பிறகு இப்பதான் அவருக்கு அடிச்சேன்னு நாங்கள் இறங்குறோம் நாங்கானே.
ஓகே,
ஓகே, இந்த அக்கா கடை கொடுக்குற கடை கொடுக்குற கடை கொடுக்குற வாழ்த்துக்கள்.
பாருங்க இந்த அக்காடை கடை உணவகம் பாருங்க. இந்த கடையில் தான் இப்போ இன்றைக்கு சேரண்ணன் சிறியண்ணன் நான் எல்லாம் வந்து நின்று இந்த திருமண நாள் நாற்பத்தாறாவது திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் சேரண்ணனுக்கு வாழ்த்து சொல்றதுக்காக நாங்கள் வந்தாங்க.
அது அவனுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் செய்யறதாலே நாங்கள் நூற்றி ஐம்பது ரூபா வாங்குறோம். நாங்கள் ரெண்டு ஒரு ஆள் செய்யல, ரெண்டு பேர் செய்தால் முந்நூறுரூவா தான். அதனால செய்யலாம். இப்போ பாரு, கடை குடி எல்லாம் இன்றைக்கு ஓடும்.
வந்த இடத்துல இந்த கடையை டீயை குடிச்சு கண்டு ஒரு சந்தோஷமாக இருக்கிறோம்.
அந்த வழி
இந்த லாச்சப்பல்ல நீங்கள் வந்தீங்கன்னா இந்த
சரி, கல்யாணம் நல்ல ஒரு
விளம்பரம் போடுறாரு.
அக்காடை கடை இந்த உணவகம் பாருங்க. இந்த உணவகத்துக்கு வந்தீங்க வந்தீங்கன்னா நல்ல இதில் வந்து டீயை கீயை குடிச்சு இதில் வந்து
ஓகே. ஓ ஹலோ,
உங்களுக்கு ஒரு விளம்பரம் காசு இல்லாத விளம்பரமா போய் என்ன இல்லாட்டி
சாப்பிட்டு உங்களுடைய பொழுதை கழிச்சிட்டு போகலாம். இந்த அக்காடை கடையில் இந்த இந்த லாச்சப்பள்ளி ஏரியாவை பாருங்க.
சங்க விளம்பரமா இருக்கும். இதை
எப்பயும் கொழும்பு மாதிரி
இல்லாட்டி
கிட்ட கல்யாணம், மகளோட கல்யாணம், ஏ கிட்ட மகளோட கல்யாணத்தை
பரபரப்பாக இருக்கும் பாருங்க. பிசினமாக தான் இருக்கும். இதனால் பிரச்சனை வரும்.
நான்
இவர்
எல்லா ஜனமும் இங்கே இருக்குது பாருங்க. இந்த இந்த ஏரியாவை பார்த்து
என்ன சூப்பரா இருக்குங்க பாருங்க. உங்களோட பிள்ளையோட விலை ஓட்டம்
இது பாருங்க, இந்தியாவில் விற்பாங்க இந்த பானிபூரியோ இந்த இது விற்கிற மாதிரி இங்கே விற்கிறாங்க பாருங்க.
என்ன? ஏ மா ஒன்று வேணா நீ வா, சாப்பிட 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 இல்லை
இந்திய மக்கள் இதில் வந்து வந்து வாங்கி சாப்பிட்றாங்க பாருங்க. இங்கே பாருங்க,
போறேன்.
ஆமா சாப்பிட போட்டு
இந்தியாவில் விற்பாங்க. அதே மாதிரி இந்த வந்து வாங்கி சாப்பிடலாம் நீங்கள். இதான் அக்காடை கடை பாருங்க.
அப்ப இவன் சார் பழைய ஏதாவது
நோ நோ நோ, ஏன் சாப்பிட போறோம்.
அதெல்லாம்
நான்
அந்த
இந்த கையில வச்சு நான் இதை கொடுக்கல மூணு
ம். என்ன சரி, நம்ம மளிக்கிட்டாச்சோ?
ஓ ஓகே ஓகே, எல்லாம் முடிச்சாச்சு.
டீலாம் குடிச்சிட்டீங்களா? ஓகே. ஆ, திருமண நாளை கொண்டாடி கொண்டிருக்கும் சேரணன் இப்போ லாச்சப்பள்ளி இந்த இடத்துல நிற்கிற வழியால் அக்கா கடைக்கு முன்னால் பாருங்க.
நாங்கள் வளமையாக.
நாற்பத்தாறு ஆண்டுகள் திருமணம் செய்து வலுசு சிறப்பாக பேர பிள்ளைகளையும் கண்டுட்டு சந்தோஷமா நிற்கின்றார்.
கூட்ட பிள்ளையும் காணுவாமா?
கூட்ட பிள்ளைய கண்டுட்டீங்களா? காணையில் என்ன காணுவீங்க கூட்ட பிள்ளைங்களா?
காண இல்லை காணும். அண்ணா அண்ணாட பிள்ளைகள் எல்லாம் கூட்ட பிள்ளை எல்லாம் கண்டுட்டாங்க.
சரி சரி சரி. எவ்வளோ சிறப்பாக இருக்கு. ஒரு நாற்பத்தாறு நாற்பத்தாறு இங்கே வாங்க. அதோட எங்களோட சிறியண்ணன், சிறியண்ணனுடைய வைஃப் எல்லாம், சிறியண்ணனுடைய நீங்கள் அடிக்கடி நடுவே எல்லாரும் கேட்குறான் சிறியண்ணன் வைஃப் யாருன்னு இந்த அடிக்கிறா வடிவா பாருங்க. இந்த வீடியோ மூலம் பார்த்து இதோட தெரிஞ்சு கொள்ளுங்கள். லாச்சப்பள்ளி இந்த இடத்துல அக்காடை கடைக்கு முன்னால் நின்று இந்த வீடியோ எடுத்துக்கிறோம். எல்லாருக்கும் எல்லாருக்கும் வணக்கம். நன்றி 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 நன்றி.
எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.